ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு புது கதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். முதல் ஒரு விஷயத்தை வந்து நான் வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஏன் அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்தில் வந்து கஷ்டப்பட்டோம் அப்படின்னா தான் அந்த இதோட இதுங்கிறது நம்மளுக்கு அருமைங்கிறது தெரியும். அதுதான் எனக்கு வாழ்க்கையில் ஒரு கிடைச்ச பாடங்கிறது. எனக்கு வந்து அத்தை வீட்டில் தான் நான் ஃபுல்லாக வளர்ந்தது எல்லாமே. என் பேர் பார்த்திங்கன்னா மேனகா. நான் அத்தை வீட்டில் வளர்கிறப்போ பார்த்திங்கன்னா எனக்கு வந்து சொல்ல முடியாத கஷ்டங்கள் எல்லாமே இருந்துச்சு. இருந்தாலும் வந்து நம்ம அம்மா அப்பா வந்து ஒரு ஊரில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுனால அங்கே எங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்க முடியாதுன்னு நானும் அக்காவும் அத்தை வீட்டில் தான் ஃபுல்லாகவே வளர்ந்தோம். அத்தை வீட்டில் எப்படின்னா சாப்பாடு எல்லாம் ஓகே தான். ஆனால் வந்து வேலை அதிகமாக வந்து செய்ய சொல்லுவாங்க. ஒரு சாப்பாடு போடுறாங்க அப்படின்னா அதுக்கான வேலைகளை காலைல வாங்கிட்டு தான் எங்கள் அத்தை வந்து சாப்பாடு போட்டு ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க. ஆனால் அவங்க பிள்ளைங்களையெல்லாம் வந்து அந்த அளவுக்கு நடந்துக்க மாட்டாங்க. ஏதோ அப்பாவோட அக்காங்கிறதுனால அவங்க அப்படி தான் இருந்தாலும் வந்து நாங்கள் எதையுமே அக்காவும் சரி நானும் சரி எதையுமே நாங்கள் வெளியில் சொல்லிக்க மாட்டோம். ஏன்னா நம்ம அம்மா அப்பா இங்கே ஊரில் வந்து ஒரு கஷ்டப்பட்டு தான் நம்மளுக்காக பணம் சேர்க்குறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க, வீடு கட்டிட்டு தான் நம்மளை அழைச்சிட்டு போகணும் அப்படிங்கிறன்ட்டு சொல்கிறாங்கங்கிறதுனால நான் வந்து பொறுமையாக இருந்தேன். எங்கள் செலவுக்கும் அத்தைக்கு ஏதாச்சும் மாதம் பணம் அனுப்புவாங்க. ஏன்னா எங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு பண்ணுறதுக்கு நான் எல்லாமே வாங்கி கொடுக்கறதுக்கெல்லாம் ஒரு மாதம் ஓரளவு பணம் அனுப்புவாங்க. அதனால நானும் அக்காவும் இன்னும் ஒரு மூணு வருஷத்தில் எப்படியும் நாங்கள் அழைச்சிட்டு போயிடுவோம், ஒரு மூணு வருஷம் மட்டும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி இருங்கம்மா அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மா வந்து எங்கள்கிட்ட சொல்லுவாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை அழைச்சிட்டு போவாங்க. ஒரு ஒரு மாதம் இருந்துட்டு நாங்கள் வந்துடுவோம். அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு எங்கள் வாழ்க்கை. அக்காவும் வந்து காலேஜ் போகிற அளவுக்கு ஆகிட்டாங்க. ஆனால் வந்து எங்கள் அம்மா அப்பாவால் வந்து இன்னுமே வந்து ஒரு வீடு கட்ட முடியலை. ஏன்னா நிறைய வந்து வேலை இருக்குது, வேலை இல்லை, இப்படியே தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் எங்கள் அம்மாக்கிட்ட சொல்லிட்டேன், இதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து இது பண்ண வேண்டாம்மா, இங்கேயே ஏதாச்சும் ஊர்லேயே வந்து ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்துக்கிட்டு என்னை வந்து நீங்கள் இங்கேயே வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கும் புரிஞ்சிச்சு எங்களோட கஷ்டம். ஏன்னா வந்து எங்கள் அப்பா வந்து அவங்க அக்காங்கிறதுனால வந்து எந்த ஒரு இதையுமே பார்த்து அதை யோசிக்க மாட்டார். நம்ம பிள்ளைங்கள வந்து அக்கா வந்து நல்லா தான் பார்த்துக்கும் அப்படிங்கிற ஒரு இதுலேயே தான் அவர் இருப்பார். ஆனால் அம்மாவுக்கு வந்து எங்கள் அத்தையை பற்றி நல்லாவே தெரியும். அவங்க வந்து ஒரு நேரம் நல்லா பேசுவாங்க, ஒரு நேரம் வந்தால் இது பண்ண மாட்டாங்க, ஒரு இது பண்ணி இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது எங்கள் அம்மாவுக்கு நல்லாவே தெரியும். அதனால் எங்கள் அம்மா ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, நீங்கள் மட்டும் வேணால் வேலை பாருங்கள், அந்த ஆளுங்களோட சேர்ந்து வேலைக்கு போகிறது பண்ணுறத பாருங்கள், மாதம் ஆனால் எங்களுக்கு பணம் அனுப்பி வைங்க, நான் இங்கே ஏதாச்சும் ஒரு வீட்டு வேலையோ ஏதோ பார்த்துக்கிட்டு நாங்கள் ஒரு வீடு பிடிச்சிக்கிட்டு இங்கே இருக்கிறோம், வீடு நம்ம கட்டுறபடி கட்டிக்கலாம். ஏன்னா இப்போ வந்து அவள் பெரியவ வந்து காலேஜ் போயிட்டா அப்படிங்கிறப்போ அவளுக்கும் வந்து நாளை ஒரு ரெண்டு வருஷத்தில் வந்து எல்லாம் நம்ம செய்யணும் பண்ணணும். அவள் வேலைக்கு போனாலுமே வந்து நம்ம அவளை பார்த்துக்க வேண்டிய கடமை இருக்குது. இவளும் வந்து டென்த்து படிக்கிறதுனால இவளுக்கும் வந்து நான் வந்து சமைச்சு கொடுத்து பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்காது அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மா வந்து ஒரே வார்த்தையாக சொல்லிட்டாங்க. ஆனால் எங்கள் அப்பாவால் இதை ஏற்றுக்கவே முடில. இத்தனை வருஷம் ஏழு எட்டு வருஷமாக பிரிஞ்சு தானே இருந்தாங்க, இப்போ என்ன அப்படிங்கிற மாதிரி அவர் பேசினார். நான் அதுக்கப்புறம் வந்து எங்கள் அப்பாக்கிட்டேயே பேசிட்டேன். உங்களுக்கு நாங்கள் படுற ஏழு எட்டு வருஷமாக படுற கஷ்டம் உங்களுக்கு தெரியாதுப்பா. நாங்கள் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு வேலை செஞ்சால் தான் அத்தை வீட்டில் சாப்பாடு கிடைக்கும். இது நாள் வரைக்கும் இந்த ஏழு வருஷத்தில் நானும் சரி அக்காவும் சரி எதுவுமே உங்ககிட்ட சொன்னது கிடையாது. ஏன் சொன்னது கிடையாதுன்னா நீங்களும் இங்கே கஷ்டப்படுறீங்க பண்ணுறீங்க செய்கிறீங்கன்னு தான் நான் வந்து எதுவுமே செய்யாமல் வந்து ஒன்றுமே சொல்லலை. நாங்கள் அக்கா கூட நிறைய டைம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லுவாள். ஆனால் வந்து நான் தான் வேண்டாம் அக்கா, நம்மளும் சொல்லி அப்பா அம்மாவை ரொம்ப இது பண்ணக்கூடாது அப்படின்ட்டு இருந்தோம். ஆனால் அம்மாவுக்கு நாங்கள் படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நாங்கள் சொல்லாமலே தெரியுதுப்பா, அதான் அம்மாங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே எங்கள் அப்பாவால் எதுவுமே பேச முடில. கொஞ்சம் அமைதியாகவே இருந்தார். சரி ஓகே, இங்கேயே நான் வீடு பார்க்குறேன், பக்கத்துலேயே ஏதாச்சும் ஏரியாவில் பார்ப்போம், அக்கா காலேஜுக்கு பக்கத்துலேயே ஏதாச்சும் ஒரு வீடு வந்து கம்மியான வாடகைக்கு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு ரெண்டு நாளாகவே அத்தை வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து பார்த்தோம். அத்தைக்கு வந்து என்னென்னா நாங்கள் நல்லா வேலை செய்வோம் பண்ணுவோம். அவங்க பொண்ணும் சரி பையனும் சரி வீட்டில் எந்த வேலையுமே செய்யாதுங்க. ஏன் உடனே வந்து ஒரு பொய்யா ஒரு நாடகம் ஆடினாங்க. என்ன அப்படின்னா, ஏன்டா நீ இது பண்ண, நம்மளுக்கு வந்து எதுவுமே வந்து உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, எதுவுமே ஏன் இப்படி இது பண்ணுறீங்க, வாடகைக்கெல்லாம் போனால் வந்து எவ்வளோ செலவாகும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமாளித்தாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சு போயிட்டு இவங்க வந்து நம்மள என்ன தான் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து இது பண்ணாலுமே வந்து நம்மளுக்கு அம்மாவுக்கு வந்து ஒரே இதாக சொல்லிட்டாங்க, வேண்டாம் நீ இது மாதிரி வந்து அவள் காலேஜ் போவாள், இங்கேருந்து ரொம்ப தூரம் அந்த காலேஜு, நாங்கள் அது பக்கத்துலேயே நாங்கள் வீடு பார்த்துக்குறோம் நீ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்து சொல்லி சமாளித்தாங்க. இருந்தாலும் எவ்வளவோ எங்கள் அத்தை பேசி பார்த்தாங்க மாற்றுறதுக்கு.